அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஐந்து சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த பிரச்சனை எனக்கு இப்பவே தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா அதற்கு என்ன வழி அப்படின்னு தெரியாம நீங்க ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படுவீர்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் புதிய முயற்சியையும் வெற்றியையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியம். சக பணியாளர்களிடத்தில் பேசும்போது பொறுமை மிகவும் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவின் சிறப்பை உங்களது துணை உணர்ந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை சிறப்பானதாக காணப்படுகிறது. உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையும். இன்று அதிக பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படலாம். யோகா மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்து சில நல்ல திட்டங்களை உருவாக்குவீர்கள். உங்களுடைய தொழில் வட்டாரத்தில் சிறந்த தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி பெறுவதற்கு சிறப்பாக திட்டமிட வேண்டும். இன்று திறமையோடு நீங்கள் காணப்படுவீர்கள். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் தரமாக முடித்து தர முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ளவும். மேலும் சரியாக புரிந்து புரிந்துணர்வு இருந்தால் இன்று உறவை நல்லுறவாக மாற்ற முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வருமானம் அதிகரிப்பதற்கான வழி காண வேண்டும். ஆடம்பர பொருட்களுக்காக பணத்தை அதிகமாக செலவு செய்வதை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. மன உளைச்சலில் இருந்து விடுபட தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை ஊக்கத்துடன் குறித்த நேரத்தில் செய்வதன் மூலமாக சிறந்த பலன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக மன அமைதியை கெடுத்துக் கொள்ளாமல் விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடத்தில் உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களிடத்தில் அதிகமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இலக்கில் இன்று கவனம் செலுத்தினால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை இன்று நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையிடத்தின் விருப்பப்படி நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்தே காணப்படுகிறது. நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிலையான ஆரோக்கியத்திற்கு உணவு பழக்கத்தில் இன்று அதிக கவனம் வேண்டும். திடமாக இருக்க யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அனைத்து செயல்களையும் கவனத்தோடு செய்வதற்கு உரிய நேரத்தையும் ஆர்வத்தையும் மேற்கொள்ள வேண்டும். இன்று இதனால் வெற்றி வெற்றி கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களது ஆற்றலும் அங்கீகாரமும் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நீங்கள் பணிகளை எளிதாக ஆற்றுவீர்கள். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்று துணையை வெளியிடத்திற்கு அழைத்து செல்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய செலவுகள் அதிகரிக்க காண்பீர்கள். பணத்திற்கு பாதுகாப்பு இல்லாத திட்டங்களில் பணத்தை சேமிக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை கொண்டிருப்பீர்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். சரியான முடிவெடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் விவேகத்துடன் யோசித்து செயலாற்ற வேண்டும். பொருத்தமான வேலையை முறையாக கையாளுங்கள். நீங்கள் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பண வரவு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று நன்றாக உண்டு உறங்கி மகிழ்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் மும்முரமாக இருப்பீர்கள். இன்று மகிழ்ச்சிகரமான சிறந்த நிலையில் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை எந்தவிதமான கவனச்சிதறலுக்கும் இடமளிக்க வேண்டாம். பொறுமையோடு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் இனிமையாக பழகுவீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு திருப்திகரமான முறையில் நன்கு பராமரிக்கப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி சிறிது தொல்லையாக இருக்கலாம். இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். துலாம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் வேண்டும். உங்களுக்கு பயனுள்ள வகையில் இன்றைய நாளை திட்டமிடுங்கள். பணியை பொறுத்தவரை வேலை செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டு பணியாற்றுங்கள். முக்கியமான வேலைகளில் அதிக கவனம் செலுத்தி அதனை விரைவாக செய்து முடியுங்கள்.
இன்று குடும்பத்தை பொறுத்தவரை பக்குவமான முறையில் பிரச்சனைகளை கையாண்டு இருக்க வேண்டும். இன்று அமைதியான மனதோடு மனம் திறந்து பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். தேவைகளை சமாளிக்க கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. தொண்டை வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நிலையே உங்களுக்கு காணப்படலாம். இன்றைய நாளில் உங்களது வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய தேவையற்ற உணர்வுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். குழந்தைகளுடைய வளர்ச்சி குறித்த அதிக கவலை மேற்கொள்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உங்களது பிரச்சனைகளை நட்போடு பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகளும் பண தேவைகளும் அதிகமாக காணப்படும். அது உங்களை வருத்தா வருத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். உற்சாக குறைவு காரணமாக தன்னம்பிக்கையும் ஆற்றலும் பாதிக்கப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை முயற்சியின் மூலமாக பணியில் நல்ல விளைவுகளை காண முடியும். கடின உழைப்பு அனைவராலும் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கலகலப்பாக பழகுவீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறையால் உங்கள் மீது இருக்கக்கூடிய அபிப்பிராயம் நன்மையாக இருக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள் மூலமாக பணம் கிடைக்கலாம். அதிக அளவில் சேமிப்பு ஏற்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. யோகா மேற்கொள்வதன் மூலமாக நல்ல பலன் பெறலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். புதிய தொடர்புகள் மற்றும் புதிய நண்பர்கள் அமைத்துக் கொள்ள இன்று உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்றைய நாளை பயனுள்ளதாக ஆக்க சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டும். உங்களை நீங்கள் வருத்தி கொள்ளாதீர்கள் அல்லது பணிகளை இழுத்து போட்டு செய்யாதீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் உங்கள் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்க விரும்புவீர்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் வெற்றி காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இருமல் அல்லது சளி போன்று சிறு சிறு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளிரூட்டப்பட்ட உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பதட்டப்பட வேண்டாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். கவனச்சிதறல்களை தவிர்க்க பணிகளில் விரைவாக மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேரம் ஒதுக்கி அவர் அவர் விருப்பப்படி நீங்கள் இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுமாரானதாக காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் வலியால் இன்று பாதிக்கப்படலாம். முறையாக உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். முக்கியமான செயல்களை வேறு ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் மூழ்கி இருப்பீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக சிறப்பாக பணியாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பணத்தை கவனமாக கையாள வேண்டும். கையில் அதிக பணத்தை எடுத்து செல்ல வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.